بسم الله الرحمن الرحيم واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم صدق الله العظيم الله يجب أن سورة أنفال سورة توبة இரண்டு சூறாக்கள் ஓதப்பட்டது அதிகமாக இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் எல்லாம் பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறார் பொருட்செல்வம் தீனார் திருகங்கள் பணங்காசுகள் செல்வம் நல்லதா கெட்டதா செல்வத்தினால் ஏற்படுகிற பல்வேறு செய்திகள் இன்றைக்கு பரவலாக பல்வேறு இடங்களிலே போதப்பட்டதுக்கும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் உங்கள் காசு பணங்களும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு என்று வந்தது வந்ததுனா என்றால் சோதனை என்று பொருள் கொஞ்ச தூரம் தள்ளி வருகிற போது

மார்க்கத்தை தடுப்பதற்காக சில பேர் தங்கள் காசு பணங்களை செலவழிப்பார்கள் இதுவரை செலவழிச்சு தான் ஆனது இன்னமும் இனிமேலும் செலவழிப்பார்கள் செலவழிக்கிற போதெல்லாம் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள் அப்படின்னு ஒரு வசனம் வந்தது கடைசியா இப்போ பதினெட்டுல ஓதப்பட்ட வசனங்கள்ல அல்லா யாருக்காவது செல்வத்தை கொடுக்குறான்னா சில பேர்த்துக்கு செல்வம் நல்லதுக்காக கொடுப்பான் சில பேர்த்துக்கு சோதனைக்காக கொடுப்பான் இந்த மாதிரி செல்வம் இருக்கும் நீங்க அதை அண்ணாந்து பாக்காதீங்க பதா தோஜி மூவாதும் வலா உலாதுகும் அவர்களின் காசு பணங்களோ நிறைய காசு வச்சிருக்கிறதோ நிறைய குழந்தைகளை வச்சிருக்கிறதோ உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த வேண்டாம் அதுவும் இன்றைக்கு தான் வந்தது எட்டு பிரிவினர் யார் யாருக்கெல்லாம் தான் அதுவும் ஓதப்பட்டது பதினாறாவது ரக்காயத்துல இப்படி வரிசையா பரவலாக இன்றைக்கு ஓதப்பட்ட எல்லா வசனங்களும் கடைசி பத்தொன்பதாவது ரக்காயத்து இருபதாவது ரெக்காயத்துல எல்லாம் வந்து ஒரு ஆள் வந்து அல்லா எனக்கு மட்டும் கொடுத்தான்னா நான் நல்லா செலவு பண்ணுவேன் அல்லா எனக்கு கொடுக்கலையெல்லாம் சொல்லி அல்ல அவனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் பலம் ஆத்தாகும் வளர்கிறோம் அல்ல காசை கொடுத்தவனு கஞ்சத்தனம் பண்ணான் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபருடைய வரலாறு அது அதுவும் இன்றைக்கு வந்தது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் ரொம்ப கம்மியான பொருளாதாரத்துல ஒருத்தர் இருந்தார் திடீர்னு சூழ்நிலவா செஞ்சாங்க அவர் கேட்டாருன்னு ஆடு மாடு அதிகமாச்சு ஆட்டு மந்தை அதிகமாச்சு நகரத்துல வீடு பத்தில் ஊருக்கு வெளியே போனாரு கொஞ்சம் கொஞ்சமா தொழுகை கட்டாச்சு ஜமாத்து கட்டாச்சு ஜும்மா கட்டாச்சு ஜக்காத்து போய் கேட்டப்போ எதுக்கு கொடுக்கணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்புறம் கடைசியில் அவர் காசை திரும்ப கொண்டு வந்த பிறகு சூழ்நிலை இப்படி பேசுனதுனால அதுக்கப்புறம் வாங்க மாட்டேன்ட்டாங்க அபோபக்கர் உமர் உஸ்மான் யார் ரீதியில் தானும் யாருமே வாங்க மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்லி பொருளாதாரம் அவருக்கு சோதனையாக அமைந்தது காசு வர்ற வரையும் நான் செலவழிப்பேன்னு சொல்லுவாங்க வந்ததுக்கு அப்புறம் கஞ்சத்தனம் பண்ணுவாங்கன்றது அதுவும் இன்றைக்கு வாதப்பட்டது ஆக ஆறு இடங்கள் மிக முக்கியமான பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வசனங்கள் எல்லாம் வந்தது பொதுவா இந்த உலகத்தில் காசை பெறுவதற்கு காசை அடைவதற்கு காசு கையில் வருவதற்கு மூன்று வழிகள் உண்டு ஒன்று உழைப்பால் வருகிற வருமானம் இரண்டு ஏதாவது தேவை ஏற்படுகிற போது கடனாக பிறரிடமிருந்து பெறுவது மூன்று யாசகம் அல்லது பிறரிடம் தேவையாகி கையேண்டுவது மூன்று வகையாகத்தான் மனிதனுக்கு பொருட்கள் வந்து சேரும் இதுல ஆக உயர்ந்தது பரக்கத்தானது உழைப்பால் அவனவனுக்கு ஒரு திறமையை எல்லா கொடுத்திருப்பான் ஒரு திறமையும் ஒரு பைசா கூட சம்பாதிக்கிறதுக்கு அவன் வந்து திறமை இல்லாதவன் இந்த உலகத்துல அல்ல யாரையும் படிக்கல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி முடிந்தால் அவரவர்கள் உழைத்து சம்பாதிக்க முடியும் அல்லாட்ட வந்து ஒருத்தன் உழைச்சு சம்பாதிக்கிறதே அவனுடைய பாதைங்கிறான் அல்ல கொடுகிறது குரான் ஓதுறது எல்லாம் எப்படி அவனுடைய பாதையோ உழைத்து சம்பாதிக்க ஒருவன் புறப்பட்டு செல்லுவது அவனுடைய பாதை விறகு வெட்டுறதுக்காக கோடாரியும் கயிறும் எடுத்துக்கொண்டு காட்டுக்கு செல்லுகிற நபர் குறித்து அதிசலே அவர் அல்லாஹுடைய பாதையிலே செல்லுகிறார் அப்படின்னு வந்திருக்கு உழைத்து சம்பாதிக்குதல் எப்பவெல்லாம் உழைத்து சம்பாதிக்கிறத பத்தி ரசூலுல்லா பேசினாங்களோ அப்பவெல்லாம் சொல்லுவாங்க அல்லாஹுடைய நபி ஆகிய தாவூத் அரசராக இருந்தும் கூட தனது சம்பாத்தியத்திற்கு தான் கையால் உழைத்து சாப்பிட்டார் அதாவது அரசருக்கு பிசினஸ் பண்ணி சாப்பிடணும்ன்ற தேவையில்லை போய் உழைக்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் அரசாங்கம் வேறு தான் அரசராக இருப்பது வேறு கையால் உழைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள் தாவூதலி சிலமாக உலகத்திலே ஆக உயர்ந்த வருமானம் உன்னத வருமானம் பறக்கத்தான வருமானம் அவனவன் உழைத்து சாப்பிடும் இரண்டாவது தேவைகளுக்கு கடன் பெறுதல் கடன் பெறுதல் குற்றம் அல்ல அவசியங்களுக்காக அனாவசியங்களுக்காக வாங்கக்கூடாது நான் இன்னைக்கு நாம் யோசிச்சோம்னா நாம் வாங்குற கடன் எல்லாமே உண்மையாலுமே அவசியத்துக்கு தான் வாங்குறோமா அப்படின்னு அவங்கவுங்களே கேட்டு பார்த்துக்கலாம் அல்மோஸ்ட் இல்லை அனாவசியங்களுக்கு தான் வாங்குறோம் நம்மளுடைய ஆடம்பரத்துக்கு வாங்குறோம் சுகபோகத்துக்கு வாங்குறோம் லக்ஸரி லைஃபுக்காக கடன் வாங்குறோம் அடிப்படைக்கு வயிற்றுக்கு இல்லாதவன் கடன் வாங்குறதுங்கிற மாதிரி தெரியலை ஆனால் கடன் அப்படி தேவையின் போது வாங்குவது அது இல்லை தவறும் அல்ல இழிவும் அல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த கடன் வாங்கினார்கள் நவிமார்கள் கடன் வாங்கினார்கள் சாபாக்கள் கடன் வாங்கினார்கள் கடனை கொடுத்தார்கள் கொடுக்கிற லயத்தோடு வாங்குகிற கடன் படிப்பிற்குரியது அல்ல அப்படிங்கிறது தான் மார்க்கத்தினுடைய சட்டம் அது இரண்டாவது கடன் வழியாக பொருளாதாரம் பெறுது மூணாவது யாசகம் பிறரிடம் தேவையாகுதல் அது உண்மையானதுமே கேவலமானது மறுமையில் அவசியம் இல்லாமல் அதாவது ஒரு யாசகம் கேட்கறதுக்குன்னு சில தகுதி வரம்புகள்லாம் இருக்கு இல்லையா அப்படியெல்லாம் இல்லாம யாசகத்தை அதை ஒரு சுவையாக டேஸ்டாக பழகிட்டு எப்ப பார்த்தாலும் யார்கிட்டையாவது தேவையாகிறதுங்கிறது வந்துச்சுன்னா மறுமையில முகத்தில சதை இல்லாமல் எழுப்பப்படுவார்கள்னு வருது இந்த அதீசரசூடுலா என்னைக்கு சபையில் சொன்னாங்களோ அன்னைல இருந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கை முழுக்க எதையும் யார்ட்டையும் கேட்டதில்லை ஒரு தடவை சபையில வச்சு சொன்னாங்க மௌத்தா வரையும் அடுத்தவங்கள்ட்ட நான் எந்த விஷயத்துக்கும் கையேந்த மாட்டேன்னு உங்களை யாராவது சொன்னா அவங்களுக்கு நான் சொர்க்கத்துக்கு பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க செல்லாது சௌகான்னு ஒரு சஹாபி இருந்தார் சௌபான் அவரு எழுந்திரிச்சு நான் இப்பவே உத்தரவாதம் தர்றேன் மௌத்தா போறவரை யார்ட்டையும் கையாண மாட்டேன்னார் ரசூல்லவும் கையை கொடுத்தாங்க நான் அல்லாட்ட கேக்குறேன்னா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறதே அந்த சௌபான் தான் அந்த சௌகான் ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்கிறப்போ கர்ஜிப்போ துண்டோ கீழே விழுந்தா சாட்டை கீழே விழுந்தா கூட யாரும் எடுத்து கொடுக்க மாட்டார் இறங்கி அவரே எடுப்பார் ஏதாவது ஒரு சின்ன பொருளை இங்க வச்சுக்க இருந்தாங்க யாரையும் எடுக்க விட மாட்டார் அவர ஒரு சின்ன ஒரு கைக்குட்டை விஷயத்தில கூட அடுத்தவர்களிடத்திலே மௌத்தா போறவரையும் தேவையாகல பிறரிடத்தில தேவை ஆகுதல் என்பது ஒரு விதமான கேவலம் அந்த கேவலம் தான் உழைத்து சம்பாதிக்காமல் கடனாகவும் வாங்காமல் எனக்கு கொடு என்று கை நீட்டி நிற்கிற நீட்டுகிற போது அது மிகப்பெரிய கேவலமாகிவிடுகிறது உண்மையாலுமே சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாத எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்ட ஆளா இருந்து அவரு யாசிரம் கேட்கிறாரு காசு கொடு சோறு கொடு சாப்பாடு கொடு ரொட்டி கொடு அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கார் ஆனா அது இல்லாதவங்க கையேந்திரதுங்கிறது அது பெரிய தப்பு சரி அந்த பொருளாதாரத்தை தேடுவது தவறல்ல நல்ல தேடலாம் பொருளாதாரம் ஹதீஸ்ல வருகிறது சரியான முறையில் செலவழிப்பவர் சரியாக ஜக்காத்து சதக்கா கொடுப்பவர் பலாலான வழிகளில் பிரயோகிப்பவர் எவ்வளவு செல்வம் வேண்டுமானாலும் சேர்க்கலாம் கேட்கலாம் துறாவும் செய்யலாம் ஃபின் அஜிமினு ஃபின் தலம் நீங்கள் தேடுவதை அழகாக தேடுங்கள் நபிமார்கள் இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம்ல நபிமார்கள் இருந்தார் ஒரு சாப்பாட்டுக்கு தான் ஜீவியத்துல வழி இருந்தது முழுசா எல்லா நேரமும் சாப்பிட முடியாது அந்த மாதிரி நபிமார்களும் இருந்தாங்க அதே நபிமார்கள்ல அன்றைய உணவு தேவை பூர்த்தி ஆகிற அளவுக்கு இருக்கும் நாளைக்கு நாளா நாளைக்குன்னு எடுத்து வைக்கிற ஒன்றும் இல்லை அந்த மாதிரியும் நபிமார்கள் இருந்தாங்க திரண்ட செல்வம் திரண்ட செல்வம் அப்படியும் நபிமார்கள் இருந்தாங்க அதுல ரெண்டு சொல்லுமா நிலைய மாதிரி இப்படி நிறைய நாம எத்தனை டைப்ல மனிதர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி டைப்ல அவங்களும் இருந்தாங்க பொருளாதாரம் கண்டிப்பாக தேவை பொருளாதாரத்தை வந்து ஒருத்த பணம் பணம் சேர்ப்பது என்பதோ பணம் கேட்பது அல்லாட்டேங்கிறதோ செல்வத்தை விரும்புவது என்பது எந்த வகையிலும் பெரிய சஹாபி தவிர்கள் மதீனா உள்ள மக்களுக்கு தலைவர் ஒரு சஹாபி ஒபாதா அவருடைய மகன் ரெண்டு பேருமே சஹாபி அத்தாவும் மகனும் ரசுல்லாவை சந்தித்து உடனிருந்தவர்கள்

கண்ணியம் என்பது சிறந்த செயல்பாட்டால் வரும் சிறந்த செயல்பாடு என்பது காசு பலம் இருந்தால் தான் நடக்கும் எனவே காசு பலத்து எனக்கு ரிசர்காக கொடு சஹாபியா இருந்து இப்படி கேட்டாங்களா பெரிய சஹாபி இவர்கள் ஜல்லியில் கொதிரு சஹாபிகள் ரெண்டு பேரும் தவனாரும் மகனும் சஹாபிகள் துவா செய்தார்கள் பொதுவா இந்த ரெண்டும் உலகத்தில் எந்த உயரிய பதவியாக இருந்தாங்க கல்வியால் அடைய முடியும் அல்லது காசு பலத்தால் அடைய முடியும் அந்த வகையில் காசு இழிவானது அல்ல போய் உட்கார்ந்து நாம் செய்கிற நல்ல காரியத்தை பொறுத்து கெட்ட காரியத்தை பொறுத்து ஒரு உயரிய பதவியை தீர்மானிப்பது என்பது ரெண்டே ரெண்டு தான் உலகத்தில் ஒண்ணு கல்வியாக இருக்கும் அல்லது காசாக இருக்கும் அதனாலதான் ரஜூல் சார் சொல்லும் இங்க ரெண்டு பேர் மட்டும் ரோஷத்திற்கு பொறாமைக்கு உரித்தானவர்கள் ஒரு ஹதீஷன் சொல்லுவாங்க ரெண்டே ரெண்டு பேர் விஷயத்துல மட்டும் ரோஷப்படலாம் அதாவது பார்த்து அவர் மாதிரி நான் வரணும்னு ஆசைப்படலாம் கல்வி கொடுக்கப்பட்டு அந்த கல்வியை அடுத்தவருக்கு போதிப்பவர் காசு கொடுக்கப்பட்டு அவர் பாதையில அதை செலவழிப்பவர் கல்விக்காரரு காசுக்காரரு இந்த ரெண்டையும் பார்த்து ரோஷப்படுவதற்கு அனுமதி உண்டு மற்றபடி இந்த ரெண்டின் மூலமாக உயர உயரிய இடங்களுக்கு அடைய முடியும் ஆனால் செலவழிப்பது பார்த்து செலவழிக்க வேண்டும் சில பேர் வந்து வாயிலேயே விட சொல்றது உண்டு அதாவது எனக்கு எல்லாம் கொடுத்தா நான் கொடுத்துருவேன் இன்னைக்கு அவங்கள பத்தி வசனம் வந்துச்சுமின் பதிலிகி பஹிலூபி கொடுத்த உடனே கஞ்சத்தனம் பண்றாங்க அதாவது உலகத்துல கஞ்சத்தனத்துக்கு மருந்தே கிடையாது வேற ஏதாவது அதை ஓதனா சரியாகும் இதை ஓதனா சரியாகும் இது எதுலயும் சரியாகாது கஞ்சத்தனம் என்பது ஒருத்தர் கொடுத்து பழகிட்டா மௌத்தா போற வரையும் அவருக்குறதும் கஷ்டம் ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னு முடிவெடுத்து கஞ்சத்தனம் பண்ணிட்டா அவனை வைக்கிறதும் கஷ்டம் பகதாதுல ஒரு ஆள் இருந்தாரா அப்பா ஆட்சி காலத்துல வேடிக்கையா கிதாபுகள்லாம் எழுதி நிறைய பசங்க அவருக்கு ஆறு ஏழு பசங்க எல்லாம் ஆம்பளை பசங்க எப்பவுமே வீட்டில் ரொம்ப செலவாகுதுன்னு ஒரே டென்ஷனாகவே இருப்பார் பயங்கரமான கஞ்சம் அவரு திடீர்னு பசங்க ஒரு ரெண்டு மூணு பேருக்கு காய்ச்சல் வந்துருச்சு காய்ச்சல் வந்தா ஒரு பதினாலு பதினஞ்சு ரொட்டி செலவாகிற இடத்துல பாதி ரொட்டி தான் செலவாயிருக்கு அன்னைக்கு ஏழு ரொட்டி தான் செலவாச்சான் இவனும் ஏழு ரொட்டி மிச்சமா போச்சே பரவாயில்லையே பையனுக்கு காய்ச்சல் வந்ததெல்லாம் அவருக்கு இல்லை அவருக்கு ரொட்டி மிச்சமாச்சான் ஊர்ல விசாரிச்சிருக்காரு நல்ல அடிக்கடி காய்ச்சல் எங்க வரும் துணியால எங்க வரும்னு விசாரிச்சிருக்காரு இதனடா வித்தியாசமா விசாரிக்கிறா இருந்தாலும் காய்ச்சல் வர்றது அப்படின்னு அவங்க எல்லாம் பேசி ஹைபர்ல காய்ச்சல் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த ஏரியாக்கள்ல வந்து எல்லாம் காய்ச்சல் கம்மி ஹைபர்ல யாருக்கு போனாலும் செட் ஆகாது ஹைபர்ல நிறைய காய்ச்சல் வரும் மக்களோட இருந்தாலும் அங்க குடி போயிட்டான் எதுக்கு தெரியுமா எல்லாரும் காய்ச்சல் வந்தா ரொட்டி வந்து செலவு மிச்சமாகுது கைவருக்கு குடி போனதுக்கு அப்புறம் அந்த காய்ச்சல் வந்து அவனுங்களுக்கும் காய்ச்சல் வந்து எல்லாரும் மௌத்தா போயிட்டாங்க ஒரு செய்தி உண்டு புறமே போயிட்டாங்க எனக்கு காசு கொடுத்தால் நான் இறைவனின் பாதையில அப்படி கொடுப்பேன் இப்படி கொடுப்பேன்னு பல பேர் கொடுத்ததற்கு பிறகு கஞ்சத்தனம் செய்வார்கள் வருது எல்லாத்துக்கும் வாரி வாரி அல்லா நாளும் கொடுக்க முடியும் உலகத்துல ஏழையவே வைக்காம கொடுக்க முடியும் பூமியில அக்கிரமம் செய்வார்கள் அப்படி கொடுத்தால் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் மற்றபடி அலாலாக சம்பாதித்து அலாலான வழிகளில் செலவழித்து ஜக்காத்து சதக்கா போன்ற மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றும் எந்த மனிதருக்கும் பொருளாதாரம் என்பது ஆக அழகானது ஜஹப ஜஹப அகுலு துசூர் பில் உதூர் பணக்காரர்கள் கூலிகளை அதிகம் கொண்டு செல்லுகிறார்கள் அது பிரபலமான நபி மொழி வருது இல்லை ஏழை சாபக்கெல்லாம் வந்து கேட்டாங்க அவங்க நாங்கள் செய்கிற தான் பணக்காரங்களும் அமல் செய்கிறாங்க என்ன காசு இருக்குது தர்மம் பண்றாங்க எங்கள்கிட்ட இல்லை நாங்கள் என்ன இருந்து பண்ண மாட்டேன்னா சொல்றோம் எப்படி எங்களை விட அவங்களுக்கு கூடி அதிகமாகலான்னு அமல்களில் போட்டி நிறைந்த காலத்தில் அப்படி கேட்டாங்க அப்ப ரசுல் செல்லா செல்ல இவங்களுக்கு ஆறுதலுக்காகவும் சொல்லி கொடுத்தாங்களாம் சுலான் அல்லாஹ் இல்ல இதெல்லாம் முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி நாலு தடவை நீங்க சொல்லுங்க சொன்னா அவங்க பணக்காரங்க தர்மம் செய்யறாங்கல்ல அந்த தர்மத்துக்கு ஈக்குவலா உங்களுக்கு இதுல கிடைச்சிருக்கும் ஆகா நல்ல வாய்ப்பு கிடைச்சு போச்சு பணக்காரங்களுக்கு ஈக்குவலா நம்மளும் ஆக போறோம்னு சொல்லிட்டு போய் ஓதுனா அதை பார்த்துட்டு அவங்களும் ஓத ஆரம்பிச்சிருக்காங்க யாரு அந்த பணக்காரங்க என்னப்பா என்ன இப்படி இப்படின்னு இருக்கிறீங்க ஏதோ ஓதுறீங்க இல்லை ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க நீங்க காசு இருக்கிறதுனால தருமம் பண்றீங்க அந்த சவாப் எங்களுக்கும் இப்போ இதை ஓதிட்டாங்க நாங்களும் ஓதுறோம்னு ஓத ஆரம்பிச்ச உடனே இவங்க இதாகி போச்சு மூஞ்செல்லாம் சின்னதா போய் வந்தாங்க ரசூல்லாட்ட அப்ப வந்து வார்த்தை தான் அது துசூர் மெல்ல உஜூர் பணக்காரங்கள்லாம் வந்து இப்படி எல்லாத்துலேயும் கொண்டு போறாங்க இப்ப நாங்க ஓதுனதே அவங்க ஓதுறாங்க

வெளியே போகிற வழியும் அடாலாக இருக்க வேண்டும் அப்படி இருக்குமானால் அந்த பொருளாதாரம் தான் சிறந்ததுதான் அல்லாஹூத்தா வாழ்க்கையில் பிறரிடம் கையேந்தாமல் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நிறைவான பொருளாதாரத்தை கொடுப்பது குறைவோ நிறைவோ அல்லாஹ் மறக்கத்தான பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு நெசீவாக்குவானாக அவீன் ஆலமீன் السيئات تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقصير اعمالنا يا رب العالمين وصلي وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد، يا ربِّ صلِّ وَسَلِّمْ